அமாங்கிற நிலை.
அதாவது அம்மால இருக்கிறதும் தூக்கத்துல இருக்கிறதும் ஒண்ணுதான்.
ரைட், அதையும் கொஞ்சம் தெளிவா உணர்த்தோம். அப்ப அந்த நிலையில இருந்துதான் தன்னை அறிய நாடி இருக்கிறீங்க. அப்ப கன்சுல் மாஃபியா என்கிற மறை பொக்கிஷமாக இருக்கிற நிலை. அது கன்சுல் மாஃபியா என்கிற மறை பொக்கிஷமாக இருக்கிற நிலை. இப்ப ஒஸ்தாது ஒரு பாட்டில சொல்றாங்க, அமா என்ற நிலையை, அமா என்ற நிலையை அனுபவத்தில் உணர வைத்து. இப்ப அனுபவத்தில் உணர வைத்தங்கக்குள்ள சரியா, ஒவ்வொருத்தர் அறிவு பக்குவத்துக்கு ஒவ்வொரு வகையா எடுப்பாங்க. அனுபவம் முதல் வந்து மற அந்த அனுபவத்தை உணர்ற என்றும் எடுப்பாங்க. ஆனா ஒஸ்தாது செல்ற முறைக்கு வந்தா அனுபவத்தில் உணர வைக்குமா அதை. அப்படி என்றா இப்ப அனுபவம் இனித்தான் வரணுமா? ஏற்கனவே அந்த அனுபவம் இருக்கா? அனுபவம் இருக்கி, வர தேவையில்லை. அம்மா என்கிற அந்த அனுபவத்தை உணர வைத்தண்டா இப்ப நடக்க போற விஷயம் என்னன்னா இப்ப உணர வைக்க போகுது. அப்ப அனுபவத்தில இருக்கிறத அது என்ன அனுபவம், அது எப்படிப்பட்ட அனுபவம், அந்த அனுபவம் என்றா என்ன, அப்படி இருக்கிற அனுபவம் என்ன அனுபவம், எப்படிப்பட்ட அனுபவம் என்று உணர வைத்து நிகழ்காலத்தில இருத்தி வைக்குமாம் களிமா. இப்ப நான் உங்களுக்கு சொல்லித்தாரேன், ஆழ்ந்த உறக்க நிலையில நான் ஏகம், நான் ஏகமாக இருக்கிற இருப்பு நிலை, அதை நினைச்சுக்கிட்டே இருங்க, அதை உணருங்க, அதை உணர்வு கெடுங்க. அப்ப நான் ஏகம் என்று சொல்லி எடுக்கிற அந்த ஏக நிலைக்குத்தானே அல்லாஹ்ங்கிற சொல்லால நாம சுட்டுறோம், அல்லாஹ் என்று சொல்றோம். அல்லாஹ்ங்கிற சொல்லால நாம சுட்டப்படுகுது அந்த நிலையை தான், அந்த நிலையை தான் சுட்டி செல்றோம். அப்படி செல்ற அந்த நிலை நான் ஏகமாக இருக்கிற நிலை. அந்த நிலை எது? ஆழ்ந்த உறக்க நிலை. ஆழ்ந்த உறக்க நிலையாக நமக்கு இப்ப இருக்கிறது. உண்மையிலேயே யதார்த்தத்தில் என்ன நிலையா இருக்கு? அமா என்கிற நிலை, தன்னை அறியப்படாத நிலை. அமாண்டா என்ன?
என்னன்னு அறியலை, அறியப்படாத நிலை. அப்ப அறியப்படாத நிலை அமா என்றா அந்த நிலையிலிருந்து தான் நான் என்ன அறிய நாடி இருக்கோம். அந்த நிலையில நான் நாடலாம். அறியப்படாத அந்த நிலையில இருந்தா தான் நான் என்ன அறியணுங்கிற நிலையை நான் நினைச்சு பார்க்கலாம். இல்லாட்டி நாடலாம், இருக்கலாம் எப்படியோ வெப்பமே. அப்ப அப்படி நாடித்தான் இப்ப நான் வந்திருக்கேன். இப்ப வந்திருக்கிற நான் என்ன செய்ய வேண்டியிருக்கேன்டா, அந்த அமா என்கிற நிலைய, அந்த ஆழ்ந்த உறக்க நிலைய அனுபவத்தில உணர வைத்தண்டா நான் இப்ப அனுபவத்துல அதை உணர்ந்துட்டு இருக்கேனா இல்லையா? அனுபவத்துல உணர்றேனா இல்லையா? அந்த நிலைய உணர்ந்த அனுபவம் இருக்கா இல்லையா நம்மகிட்ட? அத அனுபவத்தில உணர வச்சு நிகழ்காலத்தில் இருத்தி வைக்கும் களிமா. இப்ப அனுபவத்தில உணர வைக்கிறதுக்கும் அனுபவம் ஒன்று இல்லாத ஒரு நிலையில அதை உணர்றதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அனுபவத்தை மொழியில் கூற அறிஞராலும் முடியாது என்று சொல்லி போட்டு ஒஸ்தாது அங்கால சொல்றாங்க, அனுபவம் என்கிறது ஐம்புலன் ஆட்சி கொண்டு அமையுமா. இப்ப அனுபவம் என்றா எப்படி அமையணும்டா, ஐம்புலன் ஆட்சி கொண்டு அமையணுமா. அப்படி என்றா அந்த அனுபவத்தை பெற்று கொண்டிருக்கிற நிலையில ஐம்புலனும் என்ன செய்யணுமா, ஆட்சி செய்யணுமா. இப்ப நான் வளமையா உறங்குற அந்த உறக்க நிலையில என்னுடைய ஐம்புலனும் ஐனிக்கு ஆட்சி செய்யுதா? ஆட்சி ஒன்று நடக்கிறதாக எனக்கு ஒரு அனுபவம் வருகுதா? ஒரு அனுபவத்தை பெறுறனா? இல்ல மறந்து போய் எந்த புலன்களும் வேலை செய்யாம எல்லாம் அடிபட்டு மறதி என்கிற ஒரு இடத்துல இருக்கனா என்று கேட்டா மொத்தத்தில நான் மறந்து போய் கிடக்கேன். யார என்ன மறந்து போய் கிடக்கேன். அப்ப அமாங்கிற நிலையிலிருந்து அறிய நாடின நான் அறிய வேண்டிய முறைய எடுக்காம அணுக வேண்டிய முறைக்கும் அணுகாம மறந்து போய் இருக்கிறதால எல்லாடிப்பட்டு ஐம்புலனும் வேலை செய்யாம அந்த அனுபவத்தையும் உணராம உதவாக்கரையா இருக்கேன். யாருக்கு?
எனக்கு தான், எனக்கு நான் தானே முதல் உதவியா இருக்கணும், உதவுறவனாக அமையணும். அப்ப நான் இன்னைக்கு உதவாக்கரையா இருக்கேன். இப்ப அப்படி இருக்கிற நான் ஆழ்ந்த உறக்க நிலையை அமாங்கிற நிலையாக எடுத்துட்டேன்டா, அந்த நிலைய உஸ்தாது எப்படி சொல்றாங்க என்றா, அமா என்கிற அந்த நிலைய அனுபவத்தில் உணர வைத்தண்டா அந்த நிலையை நம்முடைய அனுபவத்துல நாம உணர்றோமா? அப்படி என்ன உணர்ந்து கொள்றோம், அறிந்து கொள்றோம், கற்பனை பண்றோம், எதிர்பார்க்கம், அப்படியே திடீரென்று வரும் என்றெல்லாம் சொல்லல. இப்ப அனுபவத்தில உணர்றேன்டா எனக்கு அமா என்கிற நிலை என்ற அனுபவத்தில இருக்கணுமா இருக்க மூடணுமா என்றொரு கேள்வி கேட்டா இருக்கணும். என்னடா எனக்கு தெரிஞ்சிருக்கணுமே, நான் எதை உணரணும், எப்படி உணரணும், அது எப்படி எனக்கு உணர வைக்கும் என்கிற அந்த நிலை எனக்கு தெரியாட்டி, தெரிஞ்சுக்கிற இடம் வராட்டி அமாங்கிற நிலைண்டா என்ன, எப்படி இருக்கும்? கற்பனை போகுமா இல்லையா? இப்ப அந்த கற்பனை போய் நான் அப்படி இருக்கும் அப்படி இருக்கும் ஒரு கற்பனையில ஒரு நிலையை உருவாக்கி வச்சிருப்பேன். அந்த நிலை என்ற அனுபவத்துக்கு உணர வேண்டி, உணரப்பட வேண்டி, உணர்ற நிலைக்கு வருமா? அதை உணரலாமானா? அது என்ற கற்பனை. அப்ப எனக்கு அமாங்கிற நிலை என்ன இருக்கணும்? அனுபவத்தில் இருக்கணும். அனுபவத்தில் அதுவும் உணர்ந்திருக்கணும். நான் அந்த நிலையை உணர்ந்தாதான் அந்த நிலையை உணர வைத்து, உணர்ந்திருக்கிற அந்த நிலையை உணர வைத்து நிகழ்காலத்தில இருத்தி வைக்குமா களிமா. அது விளங்குதா? நிகழ்காலத்துல இருத்தி வைக்கிறேன்டா, அந்த நிலைய உணர்ந்துகிட்டே ஒருத்தர் இருப்பாரண்டா, அவர் இப்ப விழிப்புல இருக்காருன்னு அர்த்தம். நான் ஏகமா இருக்கிறேன் என்கிற அந்த நிலைய விழிப்படைஞ்சிருக்கார். இப்ப அறிவு என்ன செஞ்சிருக்கேன்டா, அவர் ஏகமா இருக்கிற நிலையை அவருக்கு காட்டி கொடுத்திருக்கு. இப்ப அவர கல்பு அதை கண்டுகிட்டு இருக்கு. அறிவு காட்டி கொடுத்ததால, கல்பு கண்டுகிட்டு இருக்கிறதால ஈனைக்கு விழிப்பு என்று சொல்றது. அவர் கண்ணை திறந்து கண்ணால பாக்குற மாதிரி ஒரு இன்னைக்கு ஒரு விழிப்பு எடுக்கணும்னு நான் விளக்கம் தரல, தெளிவா விளங்கிக்கணும். இப்ப இன்னைக்கு கல்பு அந்த நிலைய உணர்றதுதான் விழிப்புங்கிறது. இப்ப அறிவு என்ன செய்த இன்னைக்கு அந்த நிலை தான் நான் ஏகமா இருக்கிற நிலை என்று சொல்லி என்ன அறிய வேண்டிய நிலை, நான் அறிய நாடினதும் ஐனிக்குத்தான், அறிய வேண்டியதும் ஐனிக்குத்தான். அப்ப அந்த நிலையை அனுபவத்தில உணர்றது தான் விழிப்புங்கிறது. அப்ப இவர் விழிப்பாகவே அந்த நிலையை வச்சுக்கிட்டே இருந்தாரண்டா அது உணர வைக்கும் தானே. அப்படி உணர வைக்கக்குள்ள நிகழ்காலத்துல இருப்பார். நிகழ்காலம் என்றா இப்ப அந்த நிலையிலேயே தரிப்பட்டிருக்கிறவர் தரிப்பட்டு கொண்டே இருந்தாரண்டா அவருக்கு நேரம் விளங்குமா? இன்றைக்கு என்ன நாளுங்கிறது விளங்குமா? ஜெயினிக்குத்தான் இருக்கமெண்டாவது விளங்குமா? இப்ப நான் வெளிப்படையா சொல்றேன், பௌதீகத்துல ஏதாவது ஒன்றோட அவர் நினைவு சம்பந்தப்படுமா? இப்ப அவர் நிகழ்காலம் என்றா என்ன? அதை நினைவுல வச்சிருக்கிற நேரமெல்லாம் நிகழ்காலம்தான். அப்படி இருத்தி வைக்குமாம் களிமா. அப்ப இந்த களிமா என்ன செய்யுமாம்? அந்த இடத்தை அந்த நிலைக்கு அவரை கொண்டு போய் இருத்தி வைக்கும் என்றுதான் உஸ்தாத் அந்த பாட்டுல சொல்ற. விளங்கிச்சா இது தெளிவா? அப்ப இப்ப ஈனைக்கு என்ன ஆழ்ந்த உறக்க நிலையும் அமா என்கிற நிலையும் ஒரே நிலைதான். இப்ப ஆழ்ந்த உறக்க நிலையை வேறையாகவும் அமாங்கிற நிலையும் வேறையாகவும் இனி கண்டமண்டா நாம அமாங்கிற நிலையை இப்ப கற்பனைக்கு போவோம். இப்ப எந்த நிலையாக இருந்தாலும் தண்ட அனுபவத்தில உணரப்படாம இருந்துச்செண்டா அதை உணர்ந்து கொள்ற நிலை வராது. அப்ப அறிவினில் அமையா பொருளினில் ஆசை அமைவது எப்படி லேசா, அதை முதல் யோசினி ராஜா. அப்ப முதல் அதை யோசிக்கணும். நாம அறிவுல அமையுதா, நாம அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய அந்த விஷயம் அந்த பொருள் நம்முடைய அறிவுல அமைதாண்டு யோசிக்கணும். அறிவுல அமையாட்டி அடுத்த கட்டம் என்ன செய்யும்? நாம கற்பனை தம்போ, கற்பனை பண்ண தம்போ. கற்பனைக்கு போன உடனே கற்பனை நான் வரும், கற்பனை கடவுள் வரும், சகலதும் என்ன செஞ்சு கற்பனையில தேடிட்டு இருப்போம். இப்ப கற்பனையிலே தேடிட்டு இருக்கிற நாம காலத்தை கடத்திட்டு தான் இருப்போமே அல்லாமல் எதையும் அனுபவத்தில உணர மாட்டோம். அனுபவத்துல உணர்த்தி தராது. ஏன் காரணம் என்ன, கற்பனையில இருக்கிற ஒன்று ஒரு விஷயமே அல்ல, ஒரு பொருளே அல்ல. அது அறிவுல அமைய மாட்டோம். அறிவுல அமைஞ்சிட்டண்டா, அறிவுல அமைகிற அந்த அனுபவமாக இருந்துட்டண்டா கற்பனை போகாது. அப்ப இப்படி எந்த நிலையாக இருந்தாலும் அந்த நிலை சொந்த அறிவுல அனுபவமாக அமைஞ்சிருக்கிறத உணர்ந்து கொள்றது, உணர்ந்து கொள்ற இடத்துக்கு வாரதுதான், உணர்ந்து கொள்றதுக்காக செய்யப்படுற முயற்சி தான் திக்கிர், ஞாபகப்படுத்தல், தியானம்ங்கிறது. இதை எப்படி உஸ்தாது சொல்றாங்கன்னா, களிமா பொருளை கருத்திருத்தி, இந்த களிமா பொருளை கருத்துக்கெடுத்து கலையாத உணர்வை நிலைநிறுத்தி. இப்ப நான் ஏகம் என்கிற இந்த உணர்வு இருக்கே, இது கலையாது. ஏன் கலையாதுண்டா?